ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த மாடித்தோட்டம் ஃபஸ்ட்டு லாக்டவுனுக்கு அப்புறம் ஆரம்பித்தது தான். நம்ம பார்க்குற இந்த பன்னீர் ரோஜா கூட அப்போ ஆரம்பத்தில் வாங்கி நடவு பண்ணது தான். நடவு பண்ணும்போதே 18க்கு 18 க்ரோ பேக்கில் ஸ்ட்ரைட்டாக நடவு பண்ணிட்டேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு வாட்டி கூட இந்த ரோஜா செடியை நான் ரீபாட் பண்ணது கிடையாது. இந்த செடியோட வளர்ச்சியும் நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்குது. கட் பண்ணி விட்டாலும் நல்லா வேகமாக துளிர் வரும். உரங்கள் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி மேல் மண்ணை கூட எடுத்து அப்படி கூட மாற்றினது கிடையாது. இந்த அளவுக்கு இதுக்கு வளர்ச்சி இருக்கிறதுக்கு காரணம் நம்ம மண்கலவை தயாரித்த முறை தான். இதுக்கு நீ மண்கலவை எதுவுமே நான் தயாரிக்கலை. அப்போ என்கிட்ட பிசு பிசுப்பான மண் தான் இருந்தது. அதாவது நர்சரி கவருக்குள்ளே ஒரு மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிசு பிசுப்பான மண் தான் எனக்கு கிடச்சிது. நான் அதில் என்ன பண்ணேன்னா செங்கல் தூள் கலந்தேன். அந்த பிசு பிசுப்பு போக்குறதுக்கு செங்கல் தூள் கலந்து கொஞ்சமாக கோகோபீட் கலந்தோம். உரங்கள்லாம் அப்போ என்கிட்ட கிடையாது, உரங்கள்லாம் கலக்கவே இல்லை. அப்படியே மண்கலவை அள்ளி வச்சு செடியை நடவு பண்ணது தான். உரங்கள் வந்து வர வர நாங்கள் செடி வளர வளர தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். நான் நம்ம கார்டன் ஆரம்பித்த புதுசில் பெரிய கார்டனர்ஸோட கார்டனிங் சேனல்கள்லாம் பார்ப்பேன். அதில் வந்து 2:2:1ங்கிற ரேஷியோவில் மண்கலவை செய்ய சொல்லியிருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான் செய்ய ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அப்போ கோகோபீட்லாம் கிடைக்கல. அந்த கொரோனா டைமில் ஆன்லைனில் கூட எதுவுமே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. பக்கத்தில் ஒரு சின்ன நர்சரியில் அந்த உடஞ்சி போன கோகோபீட்டு பீஸ்கள் மட்டும் கிடச்சிது. அதை தான் வாங்கிட்டு வந்து இந்த மண்கலவையில் ஆசையில் சேர்த்தோம். அப்போதைக்கு என்கிட்ட எந்த உரங்களும் கிடையாது. நர்சரிகளில் கூட எந்த உரமும் கிடைக்கல. இப்போ நான் அதை நினச்சி பார்ப்பேன். எப்படின்னா, நல்ல வேளை நம்மளுக்கு கோகோபீட் கிடைக்கல, உரங்கள்லாம் கிடைக்கல. அப்படி கிடச்சிருந்ததுன்னா 2:2:1ன்னு மண்கலவை செய்து இந்த ரோஜா செடியெல்லாம் நடவு பண்ணியிருப்போம். அது நடவு பண்ண புதுசில் நல்லா வளர்ந்துருக்கோம். ஒரு 6 மாதத்துலேயே அதுக்கு வளர்ச்சியே இருந்திருக்காது. கட் பண்ணி விட்டாலும் துளிர் வந்திருக்காது. செடியும் அந்த பேக்குக்கு அடியிலே போயிருந்திருக்கும். அப்புறம் செடியை ரீபாட் பண்ண வேண்டியது வந்திருக்கும். இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்காது. இப்போ நம்ம மண்கலவை செஞ்சது தான் கரெக்டு. அதாவது ஆரம்பத்திலே உரங்கள்லாம் அதிகமாக, அப்புறமா கோகோபீட்லாம் அதிகமாக சேர்த்து வச்சா நாளடைவில் அந்த மண்கலவை அப்படி லூஸாக கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். செடியும் கீழே இறங்கிக்கிட்டே போகும். செடிக்கு வளர்ச்சியும் தான் இருக்காது. நான் வந்து மண்கலவை 1:1:1ங்கிற ரேஷியோவில் தான் தயாரித்து செடிகள்லாம் நடவு பண்ணுறேன். நம்ம எப்போவுமே ஒரு செடியை நடவு பண்ணிவிட்டு 1 மந்த்து கழித்து அந்த மண்ணை கிளறி விடும்போது நமக்கே ஒரு வித்தியாசமாக ஃபீல் ஆகும். அந்த மண் ரொம்ப லூஸாக இருக்கும். உங்களுக்கு கூட இந்த மாதிரி அனுபவம் ஏற்படலாம். மண்ணை கிளறி விடும்போது ஓவராக ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம போட்ட உரங்கள்லாம் மக்கி இருக்கும். அப்படி மக்குனதுனால அந்த மண் இன்னும் லூஸான மாதிரி தான் ஆகும்.
அதனால் வேருக்கு என்ன ஆகும்னா, வேர் வந்து ஒரு வெற்றிடத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப லூஸாக இருக்கிறதுனால அது ஒரு ஸ்ட்ராங்காக அந்த மண்ணில் பரவ முடியாது. மண்ணில் இருக்கிற ஈரத்தையும் உறிஞ்சிக்கிட முடியாது. வேர் வந்து அதுக்கப்புறம் அந்த வேர் நுனி தான் வந்து வளர்ந்துக்கிட்டே போகும். அந்த வேர் வந்து வளர்கிற இடம் வந்து காஞ்சி போகும். அதனால தான் செடி வந்து வளர்ச்சி இல்லாமல் ஆகுறது. இப்போ நம்ம ரோஜா மாதிரியான நிரந்தரமான செடிகள் இருக்குது பாருங்கள். ரோஜாலாம் நம்ம ஒரு தடவை நடவு பண்ணோன்னா அது நல்லா வளர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம ரீபாட்லாம் பண்ண மாட்டோம். ரோஜா மாதிரியான செடிகள், பழச்செடிகள், அந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் இந்த மாதிரி மண்கலவை போட்டால் இது வந்து சரி வராது. நான் ஆரம்பத்தில் வளர்த்த ரோஜா செடிகள் எல்லாமே நல்லா மரம் போல் வளர்ந்தது. அதுக்கப்புறமா மண்கலவையில் கோகோபீட் கலந்து வளர்த்த ரோஜா செடிகள் எதுவுமே மரம் போல் வளரலை. அந்த செடிகள் வந்து ஸ்பீடாகவும் வளரலை. நம்ம கட் பண்ணி விட்டால் கூட துளிர்களும் ரொம்ப வராது. செடியும் கொஞ்சம் வீக்காகவே தான் இருந்தது. அதாவது ரொம்ப த்ரிப்ஸ் மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்தது. இந்த அளவுக்கு நல்லாவே வளரலை. ஒரு செடி நல்லா வளரணுன்னா ஆரம்பத்திலே நம்ம தயாரிக்கிற மண்கலவை வந்து ரொம்ப முக்கியம். நம்ம பின்னாடி என்ன தான் நல்ல பராமரிப்புகள் கொடுத்தாலும் மண்கலவை சரியாக அமைக்கலைன்னா அந்த செடியோட வளர்ச்சி நல்லாவே இருக்காது. நான் நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் முதல் முதல்ல செய்த மண்கலவை வீடியோ எப்படின்னா, ஒரு தொட்டிக்கு கீழே உள்ள பாகம் வந்து மண் அதிகமாக இருக்கிற மாதிரியும் மேல் பாகத்துக்கு 1:1:1ங்கிற மாதிரியும் மண்கலவை தயாரித்து வீடியோ கொடுத்துருந்தேன். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம அதே மாதிரி தான் ஒரு மண்கலவை செய்ய போகிறோம். ரோஜா மாதிரியான செடிகள், அப்புறமா பழச்செடிகள், காய்கறி செடிகளில் கூட சிலது நிரந்தரமான செடிகள் இருக்குது. என்னென்னா இந்த முருங்கை மாதிரியான செடிகள், அப்புறமா இந்த கோவைக்காய் கொடிகள் மாதிரியான செடிகள்லாம் நிரந்தரமாக நம்ம இருக்கிறது. அதாவது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கூட நல்லா வச்சுக்கலாம் அதே தொட்டியில் ரீபாட் பண்ணாமல். இப்போ இந்த மண்கலவை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே நான் கொஞ்சம் கோகோபீட் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம தோட்டத்து மண் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏரியாவில் என்ன மண் கிடைக்குதோ அது. எப்போவுமே மண் தேர்ந்தெடுக்கும் போது அந்த மண் வந்து தண்ணி தேங்காத மண்ணாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். சில நேரங்களில் மழை பெய்யும் போது அந்த ஏரியாவிலேயே அப்படியே தண்ணியே கட்டி கிடக்கும். அந்த மாதிரி மண்ணை நம்ம எடுத்து செடி வளர்க்கக்கூடாது. பசைத்தன்மை உள்ள மண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நர்சரி கவருக்குள்ளே ஒரு மண் இருக்கும் பார்த்தீங்களா, டைட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி கையில் நம்ம இப்படி பிடிச்சி பார்த்தாலும் வலுவலுன்னு இருக்கும், களிமண் மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம பசைத்தன்மையான மண்ணுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி மண்ணை எடுத்து நம்ம மண்கலவை செஞ்சு கோகோபீட்டு உரங்கள்லாம் கலந்து மண்கலவை செஞ்சாலும் ஆரம்பத்தில் செடி கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செடி வளர்ச்சியே இருக்காது. ஏன்னா நம்ம போட்ட உரங்கள்லாம் மக்கிரும்.
இந்த கோகோ பீட்டு உரங்கள்லாம் மக்குனப்புறம் அந்த மண் மட்டும் இருக்கும். அப்போ அந்த மண் அதோட தன்மையை காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணி அப்படியே தேங்கி நின்று கொல கொலன்னு ஒரு களி மாதிரி அந்த மண்கலவை இருக்கும். வேரால் பரவ முடியாது, வேருக்கு ஆக்சிஜனும் கிடைக்காது, செடி வளர்ச்சி அப்படியே நின்று போயிடும். அதனால் நம்ம மண் தேர்ந்தெடுக்கும் போது எப்போவுமே அந்த மண் தண்ணி தேங்காத மண்ணான்னு பார்த்துக்கிடணும். அடுத்தது நான் உரம் எடுத்து வச்சுருக்கேன். இது கிச்சன் கம்போஸ்ட். நீங்கள் கிச்சன் கம்போஸ்ட் எடுத்துக்கலாம், மண்புழு உரம் எடுத்துக்கலாம், ஆட்டு உரம், மாட்டு உரம், என்ன உரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இலைமக்கு உரம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம எந்த உரம் எடுத்தாலும் மண்கலவை செய்கிறதுக்கு உரம் வந்து நல்லா மக்குன உரமாக இருக்கிறது தான் நல்லது. இப்போ நம்ம மண்கலவை தயாரிச்சிடலாம். இங்கே அரை தொட்டி அளவு கோகோ பீட் இருக்குது, அதை நான் கொட்டிக்கிடுறேன். அதே அளவுக்கு நான் மண் எடுத்துக்கிடுறேன். இந்த மண்ணையும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். மாடி தோட்டத்தில் வெயிட் ஏறக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் நம்ம கோகோபீட் கலக்கிறோம். உங்கள் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் செடிகள் தான் வச்சு வளர்க்குறீங்க, வெயிட் ஏறுறதை பற்றி பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோகோபீட்டுக்கு பதிலாக நீங்கள் ஆற்று மண் கூட சேர்த்துக்கலாம். நம்ம அடிப்பாகத்துக்கு எந்த அளவுக்கு மண் அதிகமாக சேர்க்குறோமோ அதை பொறுத்து செடியோட வேர் வந்து நல்லா பரவும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் பரவும். அதனால் செடி வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதை பாதியாக பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு இந்த தொட்டியில் இதை பாதி அளவுக்கு நிரப்புகிறோம். நம்ம வழக்கமாக மண்கலவை செய்யும்போது என்ன பண்ணுவோம், மண்கலவை தயாரித்து தொட்டி ஃபுல்லாகவே நிரப்பிடுவோம். இப்போ இந்த தொட்டிக்கு நம்ம பாதி அளவுக்கு இந்த மண்கலவையை நிரப்பியிருக்கோம். அடுத்தாப்புல மிச்சம் பாதி இங்கே இருக்குது. இதை ரெண்டு பங்காக பிரிச்சுக்கிட்டோம்னா இதில் ஒரு பங்கு அளவுக்கு, இந்த மண்கலவை ரெண்டு பங்குன்னா இதில் ஒரு பங்கு அளவுக்கு மட்டும் நம்ம உரம் சேர்க்குறோம்.
இப்போ இதை மேல் பாகத்துக்கு நிரப்பிடுறோம். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம தண்ணி தெளித்து வச்சு நல்லா ஆரம்பத்தில் நம்ம நிறையா தண்ணி ஊற்றிடணும். ஹோல்ஸை விட்டு வெளியே வர்ற மாதிரி ஊற்றிட்டு ஒரு 10 நாள் தண்ணி தெளிச்சுக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் செடி நடவு பண்ணோன்னா செடி வந்து நல்லா வளரும். நம்ம இந்த முறையில் மண்கலவை நிரப்பி இருக்கிறதுனால நம்ம நடவு பண்ணுற செடியோட வேர் தொட்டியோட அடிப்பகுதியில் நல்லா ஸ்ட்ராங்காக பரவும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பரவி நிற்கிதோ அந்த அளவுக்கு தான் செடியோட வளர்ச்சி மேலே இருக்கும்னு நமக்கெல்லாம் தெரியும். நம்ம அடிப்பகுதியில் உரம் அதிகமாக போட்டிருந்தோம்னா உரம்லாம் மக்கி போயிடும். நாளடைவில் மக்கிட்டு அப்புறம் அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகும். அதாவது ஒரு போல் மாதிரி இருக்கும், ஒரு காற்றோட்டத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ வேரால் ஒரு ஸ்ட்ராங்காக பரவ முடியாது, வேருக்கு வேண்டிய தண்ணியையும் அதால் உறிஞ்சி எடுத்துக்கிட முடியாது. வேறே அந்த இடத்துல தான் நிற்கும். வேறு அந்த இடத்துல நிற்கிறதுனால வேறு நாளடைவில் காஞ்சி கூட போயிடும். அதனால் இப்படி இந்த மெத்தடில் நம்ம வச்சோன்னா நம்ம வைக்கிற செடி எப்போவுமே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் நிரப்புகிறோம். எப்போவுமே தொட்டி தேர்ந்தெடுக்கும் போது கூட அதில் கூட கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த க்ரோ பேக் இருக்குன்னு வைங்களேன், ஒரு சில க்ரோ பேக் வந்து 15க்கு 15, 18க்கு 18ன்னு உயரத்தில் இருக்கும். ஆனால் ஒரு சில க்ரோ பேக்குகள் உயரம் வந்து ஒரு அடி தான் இருக்கும். ஆனால் அகலம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உயரம் ஒரு அடி, அகலம் வந்து 1.25 அடி, 1.5 அடி அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி க்ரோ பேக்கை நீங்கள் தேர்ந்தெடுக்கவே தேர்ந்தெடுக்காதீங்க. உயரம் வந்து ஒரு க்ரோ பேக்குக்கு எந்த அளவுக்கு நிறைய இருக்குமோ அப்படி ஒரு க்ரோ பேக் தேர்ந்தெடுத்தால் தான் செடி வந்து நல்லா வளரும். அதையும் நம்ம எப்போவுமே கவனத்தில் வச்சுருக்கணும். இந்த செடிக்கு வந்து வேர் கொஞ்சம் தான் போகும், அதனால் உயரம் தேவையில்ல, பெரிய க்ரோ பேக் தேவையில்லைன்னுலாம் சில வீடியோக்களில் சொல்கிறாங்க. அது வந்து தவறு. உயரம் எந்த அளவுக்கு க்ரோ பேக் இருக்கோ அந்த அளவுக்கு தான் செடி வந்து நல்லா வளரும். வேர் வந்து கொஞ்சமாக பரவுனா கூட பரவாயில்ல, க்ரோ பேக் வந்து பெருசாக இருக்கணும். எந்த செடியாக இருந்தாலும் சரிதான்.
கார்டனிங்கில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தான் தொடர்ந்து வீடியோவாக வெளியிட்டுக்கிட்டு வர்றேன். மண்கலவை பற்றின இந்த குறிப்புகளும் உங்களுக்கு பயனளிக்கும் விதத்தில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.